ஹலோ ஹாய் மக்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான நியூஸ் வந்து சொல்ல போகிறேன். நம்ம உடம்புல வந்து கால்சியம் வந்து கம்மியாச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நகம் வந்து இந்த மாதிரி வந்து வெள்ளையாக இருக்கும். கால் நகம் கை நகம்லாம் உடஞ்சி போகிற மாதிரி இருக்கும். அண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலில் இருக்கிற நரம்பெலாம் வந்து சுருட்டிகிட்டு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கெலாம் நீங்கள் வந்து கவலையப்பட வேண்டாம். டாக்டர்கிட்ட போயிட்டு நிறையா காசுலாம் செலவழிக்க வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டிலேருந்தே இதை வந்து சரி செய்ய முடியும்.
நீங்கள் டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரெண்ட்ஸ் இதே மாதிரி ரொட்டீனாக வந்து செஞ்சு ரொம்ப வந்து காஸ்ட்லியாக லைஃப் வந்து ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ்.
பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி வந்து வீட்டில் வந்து எல்லா நட்ஸையும் வந்து நைட் ஃபுல்லாக ஊற வச்சு அதை வந்து காலையில் மார்னிங் வந்து நல்லா அரைச்சி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி 1 கிளாஸ் வந்து எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம ரொம்ப வந்து காஸ்ட்லியாலாம் வந்து சாப்பிட முடியாது. ஸோ வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் செலவும் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேழ்வரகு ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த மாதிரி டைமில் சிம்பிளாக நம்ம வீட்டில் இந்த மாதிரி நட்ஸ் வந்து கொஞ்சம் ஒரு 4 நாள் ஊற வச்சு ஸோ ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அதை குடிக்கலாம்.
கேழ்வரகுல வந்து இல்லாத சத்தே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ சத்து இருக்குது. ஸோ கால்சியம் வந்து நம்ம உடம்புக்கு வந்து முக்கியமாக வந்து தேவை ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 2 முட்டை எடுத்துக்கலாம் டெய்லியும். பசும்பால் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நல்ல பசும்பால் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அது இல்லைன்னா நம்மளால் வந்து டெய்லி எந்த ஒரு ஒர்க்குமே செய்ய முடியாது.
ஸோ பாக்கெட் பாலில் எந்த ஒரு கால்சியம் சத்துமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ ரொம்ப வந்து டயர்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஒரு ஒர்க் பண்ணோம்னாலே ரொம்ப டயர்டாகிடும், வந்து ரொம்ப சோர்ந்து படுத்துப்போம்.
ஸோ என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல. இந்த வயசுலேயே ஸோ இந்த மாதிரி இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு வந்து டெய்லி வந்து கால்சியம் வந்து ரொம்ப தேவை ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா ஸோ பசும்பால் எடுத்துக்கோங்க.
அதுவும் வந்து ரெண்டு குழந்தைங்க வந்து பிறந்துட்டா இன்னும் நம்ம உடம்புல வந்து பெண்கள் வந்து அதிகமான வந்து வேலைப்பளுன்றதுனால ரொம்ப வந்து எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப கால்சியம் வந்து கம்மியாகுது ஃப்ரெண்ட்ஸ்.
டெய்லியும் வந்து 2 கிளாஸு, ஸோ 2 முட்டை எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நட்ஸு, கேழ்வரகு, ஸோ உளுந்து ஃப்ரெண்ட்ஸ், உளுந்து ரொம்பவும் அற்புதமான உணவு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரியே ரொட்டீனாக எடுத்துகிட்டு வாங்க.
ஸோ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து ரொம்பவும் நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் வந்து மாறிக்கிட்டே இருக்குது, மாறிக்கிட்டே இருக்குன்றதுனால ஸோ எல்லாமே வந்து மாறுது ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ எப்படி உங்கள் உடம்புல கால்சியம் வந்து அதிகமாகுதுன்னு பாருங்கள். ஸோ மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
ஸோ உங்களுக்கு தேவையான நம்ம யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் வந்து சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
பழசை வந்து என்றைக்குமே நம்ம மறக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த மாதிரி ஃபுட்டாக வந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி இருந்தது.
ஸோ
ஸோ நான் ரொம்ப பயந்துட்டு ஒரு 5000 மேலே செலவு பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த மாதிரி தப்பு வந்து என்றைக்குமே செய்யக்கூடாதுன்றதுனால தான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ thank you. Subscribe பண்ணுங்கள்.